Ambedkar பிறந்த நாளில் பறையர் வாழ்வுரிமை வேண்டி இங்கே ஒரு கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கிற இந்த நிலையில், இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு பெரும்பான்மையான சமூகம் எங்களுக்கு வாழ்வுரிமை வேண்டும் என்று ஒரு கருத்தரங்கம் வைப்பதே இந்த நாட்டிற்கு ஒரு கேடு. ஒரு நண்பர் கூட கேட்டார், இவ்வளவு ஆண்டுகள் கழிச்சு அம்மா நீங்க இன்னும் வாழலையா, இன்னுமா ஏன் வாழ்வுரிமை கருத்தரங்கு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அண்மையில் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு வழக்கறிஞர், குன்றத்தூர்ல இருக்கிற வழக்கறிஞர் இங்க வந்திருக்கார், வெங்கடேசன் பேரு. ஒரு வீட்டில் பன்னிரெண்டு ஆண்டுகளாக குடியிருக்கிறார். ஒருத்தருக்கு வாடகை தரார். இன்னொருத்தர் திடீர்னு வந்து இது என் வீடு, நீ காலி பண்ணுன்றான். சரி, நீ யாரு என்னன்னு கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஜேசிபி வச்சு அந்த குடும்பம் வீட்டுக்குள் வசித்துக் கொண்டிருக்கிறது. ஜேசிபி வச்சு காம்பவுண்ட் சுவர் இடிக்கிறான். இடிச்சு வீட்டு உள்ள தள்ளிட்டு, இன்னும் நீங்க ரெண்டு நாள்ல நீங்க வீட்டை விட்டு காலி பண்ணலன்னு சொன்னா உங்களை வீட்டோடு இடித்து விடுவோம்னு மிரட்டுறான். நல்லா பாருங்க, ஒரு வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடுறாரு. ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எவனுக்குன்னா பிரச்சனைனா வழக்கறிஞர் கிட்ட போகலாம். அந்த வழக்கறிஞருக்கே இப்படி பிரச்சனை பண்றாங்கன்னா அந்த வழக்கறிஞர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் தான் அவருக்கு எங்கேயுமே அந்த நீதி கிடைக்க மாட்டேங்குது. அப்போ ஒரு படித்த பெருமகனா இருக்கு இந்த நிலை என்று சொன்னால் நம்மெல்லாம் எப்படி இருக்கிறோம்? தண்ணியை குடிக்கிறோம், சரி இப்படிதான் வரும், அவ்வளவுதானா? குடிச்சிட்டு அழுகுறோம். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன நடக்குது? நீங்க தான் கலந்தீங்க அப்படின்னு வழக்கும் நம்ம மேல போடுறான். தொடர்ந்து இந்த மூத்திரம் மலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாகவே இந்த பட்டியல் சமூக மக்கள் மீது கொடுமைகள் நடைபெறுகிறது. எனவே இந்த கருத்தரங்கம் இன்றைக்கு தமிழகத்திற்கு தேவையான ஒன்று என்ற அடிப்படையில் இந்த கரு கருத்தரங்கத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். இந்த கருத்தரங்கத்தின் தலைமை அண்ணன் ஜி ஆனந்தன் அவர்களே, எனக்கு முன்னால் பேசிய மாமல்லன் அவர்களே, தலித் குடிமகன் அவர்களே, சுடர்வேந்தன் அவர்களே, திருக்கச்சூர் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் திருக்கச்சூர் ஆறுமுகம் முன்னாள் எம்எல்ஏ அவர்களே, காயார் ஏழுமலை அவர்களே, தட்சிணாமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒரு நான்கு நாட்களுக்குள் பாடுபட்டு ஏற்பாடு செய்த காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர் ஞானி அவர்களே, காட்டாங்குளத்தூர் இளைஞரணி செயலாளர் பொத்தேரி கார்த்திக் அவர்களே, பல்லாவரம் விக்னேஷ் அவர்களே, சிட்டலப்பாக்கம் ஹரிசங்கர் அவர்களே, பொத்தேரி ஜெயக்குமார் அவர்களே, மற்றும் இன்னைக்கு சிட்லப்பாக்கம் ஹரிசங்கருக்கு பிறந்த நாள் பொழுது நம்ம எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்தையும் சொல்லிடுவோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாளில் ஹரிசங்கர் அவர்களும் பிறந்திருக்கிறார். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். இப்போ ஏன் வந்து இந்த சாதி மீது ஒரு பற்று வரணும்? பறையர் சாதி மீது ஏன் நமக்கு வந்து பற்று வரணும்? பறையர் சாதி மீது பற்று இல்லாததால தான் ஒரு இருபத்தைந்து குடும்பங்கள் இருக்கிற ஒரு ஊரில் பிரச்சனை வருகிற போது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆயிரம் குடும்பங்களை சார்ந்த இந்த சமூக மக்கள் அமைதியா இருக்கிறான். ஒரு தெருவில் பூந்து ஒருத்தன் அடிக்கிறான்னா பக்கத்து தெருவில் ஒரு ஐநூறு பேர் இருந்தான்னா அது நமக்கான விஷயம் இல்லை, எங்கேயோ நடந்தது, யாருக்கோ நடக்கிறதுன்னு முதல்ல இந்த சமூக மக்கள் அப்படியே தான் இருக்கிறோம். அதுதான் இந்த சமூகத்துக்கான கேடு. ஒரு இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வேங்கைவயல் மக்கள் வந்து தேர்தல் புறக்கணிப்பை பண்றாங்க. தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுகிற போது அங்க இருக்கிற அதிகாரெல்லாம் போய் பேசி, இல்ல இந்த ஒரு தடவை ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கிள்ளி அந்த ஊரில் இருந்த ஒரே ஒரு நபரை ஓட்டு போட வைத்து, இல்ல வேங்கை வயல்ல தேர்தல் நடந்தது அப்படின்னு முடிவுக்கு கொண்டு வந்துடுறான். ஒரு இருபத்தைந்து குடும்பங்கள், மிஞ்சி போனா ஒரு நூறு நூத்தி ஐம்பது ஓட்டு ஓட்டு இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கிற ஒன்னே கால் கோடி பேர் நாங்கள் இந்த தேர்தலில் ஓட்டு போட மறுக்கிறோம், எங்களுக்கான வாழ்வுரிமை இல்லை, இந்த அரசாங்கங்கள் தொடர்ந்து எங்க மக்களை இப்படித்தான் செய்கிறது அப்படின்னு இந்த மக்கள் முடிவெடுத்தான்னா இந்த தமிழகத்தில் தேர்தல் நடக்குமா? இந்திய ஜனநாயகம் கேள்விக்குள்ளாக்கப்படாது, சிரிக்க மாட்டான், சந்தி சிரிக்காது. ஆனா நாம் அதை செய்வதற்கு தயாராக இல்லை. பக்கத்து ஊரில் ஒரு பாதிப்பு வந்தா கூட நாம அந்த பாதிப்பில் நம்முடைய கருத்தை செலுத்துறது இல்லை. அப்போ சொந்தமா சொந்த சகோதரனுக்கு இறங்காதவன் எப்படி பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இறங்குவான்? அப்படி நம்முடைய சொந்த சாதி மீது பற்று இல்லாதவன் எப்படி இன்னொரு சாதி மீது நட்பு வைக்க முடியும்? அதால தான் தமிழகம் முழுக்க இந்த நிலையை நாம கொண்டு வரணும். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மை சாதி ஒன்று பறையர், இன்னொன்னு வன்னியர். இந்த ரெண்டு சாதி எங்கேயாவது ஒத்துமையா இருக்கா? நாம எல்லா சாதியிலும் சில ஆதிக்க மனம் கொண்டவன் இருப்பான். உடனே சொல்லுவான், நாம வந்து சண்டை வருதுன்னா வன்னியருக்கு நமக்கு தானே வருது, இதுல எங்க நம்ம நட்பு பாராட்டுறதுன்னு. ஒட்டுமொத்தமாக வன்னியர் சமூகம் பறையர் சமூகம் மீது தாக்குதல் நடத்துவது இல்லை. ஒட்டுமொத்தமாக இருக்கிற பறையர் சமூகம் வன்னியர் சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியில இல்லை. ஒவ்வொரு சாதியிலும் ஒரு நாலு பேர் இருப்பான். அப்படி அவர்கள் தவறு செய்கிற போது அந்த நபர்களை நாம் அந்த சமூகத்திலிருந்து பிச்சை எடுக்கணும்.
தப்பு செஞ்சவன் ஒரு அக்யூஸ்ட், அவ்வளவுதான். அதற்கு ஒரு சமூக சாயலை பூசி இங்கே இந்த ரெண்டு பெரும் சமூகங்களும் தொடர்ந்து பிரச்சனைக்குள்ளான சமூகமாக இருக்கிறது. எனவே தான் இந்த சூழ்நிலையில நமக்கு வந்து இந்த பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் தேவைப்படுகிறது. ஏன் இந்த ரெண்டு சமூகம் இப்படி பிரிஞ்சே இருக்கு, இதை யார் பிரிப்பது என்ற ஒரு கேள்வி வருது இல்ல. நம்ம ஒண்ணு மண்ணதான் இருக்கிறோம், ஒரே மாதிரி தான் வாழ்நிலையில இருக்கிறோம். அவங்க ஒன்றும் பெரிய பணக்காரர் இல்லை, நம்ம ஒன்றும் பெரிய ஏழைகளும் இல்லை. சொல்ல போனால் நான் எல்லா இடங்களிலும் பெருமையாக சொல்வேன், இந்த பறையர் சமூகம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி வீட்டுக்கு ஒருத்தன் படிச்சவனா இருப்பான். இப்ப நம்ம வேங்க வயல்ல இருபத்தைந்து குடும்பங்கள், கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து பேர் அந்த ஊர்ல டிகிரி படிச்சவனா இருக்கிறான், எட்டு பேர் அரசாங்க ஊழியரா இருக்கிறான். அப்ப சொல்ல போனால் வன்னிய சமூகங்களை சமூக மக்களை விட நாம ஒருபடி விழிப்புணர்வா தான் இருக்கிறோம், நாம வளர்ந்திருக்கிறோம், நாம படிச்சிருக்கிறோம். அது கூட அந்த மக்கள் கிட்ட இன்னும் எட்டப்படலை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் கூட நமக்கு ஒரு முரண்பாடு வருகிறது. இந்த முரண்பாட்டை யார் ஏற்படுத்துகிறார் என்கிற போதுதான் நமக்கு இந்த திராவிடத்தின் மீது ஒரு கோபம் வருது. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, இப்ப இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, வன்னியர் சமூகத்திலிருந்து அந்த கட்சி இங்க வந்தா நான் வந்து இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவர் இருக்கிற கூட்டணியில தமிழன் அல்லாதவெல்லாம் இருப்பான், மலையாளி இருப்பான், கன்னடம் இருப்பான், தெலுங்கு இருப்பான், சாதியின் பேரை சொல்ல முடியாதவனெல்லாம் அந்த கூட்டணியில இருப்பான். ஆனால் அந்த சமூகம் வந்தா, வன்னியர் சமூகம் வந்தா நான் இருக்க மாட்டேன்னு சொல்ல வைக்கிறாங்கல்ல, அது சொல்லுகிறவரோட கருத்து இல்ல, அது இந்த திராவிடத்தின் கருத்து. அதால தான் நாம முதல்ல இந்த தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு ஒத்துமையை வர வைக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல இந்த திராவிடத்தை அழித்தாக வேண்டும், திராவிடத்தை தமிழகத்திலிருந்து துடைத்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த நிகழ்வுகளை நாம செய்கிறோம். இப்போ ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக ஒரு பட்டியல் சமூகம், குறிப்பா பறையர் சமூகத்திலிருந்து ஒருத்தர் கோவி செழியன்னு ஒருத்தர் வந்திருக்கார். உடனே இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி கொண்டாடுகிறது, உங்களுக்கு ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை நாங்கள் இந்த பட்டியல் சமூகத்திலிருந்து கொடுத்திருக்கோம், இதுதான்டா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்றோம். நாமளும் நம்முடைய சகோதரர்களும் என்ன சொல்றோம், இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு உயர்கல்வித்துறைக்கே ஒரு அமைச்சராக ஆக்கியிருக்கிறார் நம்ம ஸ்டாலின், முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள் ஆக்கி இருக்கிறாருன்னு அவன் அவன் பெருமை பேசுறான். நான் என்ன சொல்றேன், நம்ம கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கு. என்னன்னா, ராஜாஜி அவர்கள் முதல்வராக இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதுல. அப்ப முனுசாமி பிள்ளைன்னு ஒருத்தர் வேளாண்மைத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல எம் சி ராஜா சென்னை மாகாண உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இங்க எல்லாம் சொல்லுவார்கள், ராஜாஜி அவர்கள் குலக்கல்வி கருவி முறையை இங்கே வந்து புகுத்தினார், ராஜாஜி ஒரு பூணூல் போட்ட பார்ப்பனன், சாதி வெறி பிடித்தவன் அப்படிலாம் இன்றைக்கு நமக்கெல்லாம் சொல்லி வச்சிருப்பான். ஏன்னா இப்ப அண்மையில் நீங்க vijay கட் அவுட்ல கூட, அதற்கு முன்னாடி ஏதோ ஒரு மாநாட்டுல ராஜாஜிக்கு கட் அவுட் வைத்ததுக்கு எவ்வளவோ விமர்சனங்கள்லாம் வந்தது. ஆனால் அந்த ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல Tamilnadu டின் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் கோயில் நுழைவு அங்கீகாரம் மற்றும் பாதுகாப்பு சட்டத்தை போட்டு Tamilnadu டில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் எல்லாம் கோயிலுக்குள்ள போலான்னு ஒரு பாப்பான் உத்தரவு போடுறான். ஆனா இங்க இருக்கிறவன் பாப்பான் எப்படி எதிரானவன் தெரியுமா அப்படின்னு ஒரு பொய் மாயையை இங்கே ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இன்னொன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை திருப்பதி தேவஸ்தானத்தில் பட்டியல் சமூக மக்களாக இருக்கிற நாம் அந்த கோயிலுக்குள் அனுமதி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்பவர், இங்க நாம வரும் மாற்று சமூகத்துக்கு தமிழர் அல்லாதவருக்கு எதிராக பேசணும்னு சொல்றோம்ல, ஓம ராமந்தூர் ஓமந்தூரா ராமசாமி ரெட்டியார் போன்றவரெல்லாம் முதலமைச்சராக ஆகிறார். உடனே திருப்பதி தேவஸ்தானத்திற்கு நம்ம பக்கத்தில் இருக்கிற திண்டிவனம் எம்எல்ஏ குலசேகர தாஸை அந்த அறங்காவலர் குழு தலைவராக்குகிறார். அறங்காவலர் குழு தலைவர்னா ஒவ்வொரு நாளும் கோயிலை திறக்கிற பொழுது அவர் தான் வந்து திறப்பாரு, முதல் மரியாதை அவருக்கு செய்யப்படும். இப்படி ஒரு சமூகத்தை கோயிலுக்குள்ளே விடாம வச்சிருந்தான். இவர்கள் சமூக நீதி என்ற பேரில் இந்த சமூகத்தை தானே நீ கோயிலுக்குள்ள விடாம வச்சிருந்த, அவனை மீறி அவரை மீறி இந்த கோயில்ல எதுவுமே நடக்காது, முதல் மரியாதை அவருக்குத்தான் என்று சொல்லி அந்த குலசேகர தாஸை திருப்பதி அறங்காவலர் குழு தலைவராக்கினாங்க. அப்புறம் பரமேஸ்வரன் ஒருத்தர் இருந்தார். அந்த பரமேஸ்வரன் குடிசை மாற்று தொழில், மின்வளம், எஸ்சி எஸ்டி அந்த நலத்துறை இதையெல்லாம் கடந்து இன்றைக்கு சொல்றாங்கல்ல, நாங்க தான் சமூக நீதி காவலர்கள்னு. இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்குல்ல, இப்ப கூட சேகர் பாபு என்ற ஒரு தெலுங்கர் அந்த துறைக்கு அமைச்சராக இருக்கிறார். அப்படி இந்து சமய அறநிலையத்துறைக்கு பரமேஸ்வரன் என்கிற ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பறையரை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக்குகிறார். இப்ப நீங்க சேகர் பாபுலாம் போனார்னா பார்த்திருப்பீங்க, எல்லா கோயிலையும் அவருக்கு வந்து அந்த தலைப்பாகை கட்டி முதல் மரியாதை பண்ணி அந்த கும்பகலச வரவேற்பெல்லாம் கொடுப்பாங்கல்ல. அப்படிப்பட்ட அந்த நிகழ்வை ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு பறையருக்கு கொடுத்ததும் இந்த தமிழகம் தான். இப்ப என்ன சொல்றான், இவெல்லாம் வந்துட்டு நாங்க வந்து ஒரு எஸ்சியை உயர்கல்வித்துறை அமைச்சராக்கிறோம் அப்படின்னு சொல்றான். கக்கன்னு ஒரு அமைச்சர் இருந்தார், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர். இன்றைக்கு அரசியல்வாதிகள்ல தூய்மையானவர்னா ஒன்னு காமராசர், இன்னொருத்தர் கக்கன்னு சொல்லுவாங்க. அந்த கக்கன் தமிழகத்தின் காவல்துறை உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். எல்லா துறைகளையும், பெரும்பாலான அமைச்சரவையில் இருக்கிற எல்லா துறைகளையும் கக்கன் அவர் நிர்வகிச்சுக்கிறாரு. இன்னைக்கு Tamilnadu ல சொல்லுவாங்கல்ல, எவ்வளவோ அணைகளை காமராசர் கட்டினார்னு. போய் பாருங்க, ஒவ்வொரு அணையின் கல்வெட்டிலும் காமராசர் முதலமைச்சர், கக்கன் பொதுப்பணித்துறை அமைச்சர்னு இருக்கும். இப்படி ஏகப்பட்ட சிறப்புகளை வாழ்ந்த இந்த பறையர் சமூகம் அப்பெல்லாம் அப்படி இருந்தது. அது congress ஆட்சி காலமாக இருக்கட்டும், இல்ல இப்படி சொல்லலாம், திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் தமிழகத்திலே கால் ஊன்றாத வரை இங்கே இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் நல்ல நிலையில இருந்தான். என்றைக்கு திராவிடம் வந்ததோ வீட்டில் பூந்த ஆமையாக நாம் சீரழிக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் சொத்து வரி கட்டுவனும் படிச்சவனும் மட்டும்தான் ஓட்டு போடணும்னு சட்டம் இருந்தது. அப்பொழுது சென்னையில பெரும்பான்மையாக பறையர்கள் நாம தான் ஓட்டு போட்டோம். ஆனா இன்னைக்கு ஓட்டுக்கு இருநூறு கொடுப்பியா முன்னூறு கொடுப்பியா அப்படிங்கிற நிலையில இந்த மக்களை மாற்றி இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் படித்தவனாகவும் சொத்து வரி கட்டுவனாகவும் இருந்தவன் அப்படியே நகர்ந்து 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 காவாங்கிற ஓரம் வந்தோம், கூவம் ஆத்து ஓரம் வந்தோம். ஆத்தோரம் வந்த உடனே இது எல்லாம் நீர்நிலை பிடிப்புன்னு சொல்லிட்டு இங்கிருந்து கொண்டு போய் செம்மஞ்சேரி கண்ணகி நகர் ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தாண்டி சென்னையில் எந்த உழைக்கும் மக்களும் இருக்கக்கூடாதுன்னு எத்துமோ ஏரியில வீடு கட்டி கொடுத்தது திராவிடம். அதனால்தான் நாம வந்து இந்த சமூகத்துல திராவிடத்தை எழுத்து ஒழித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்றோம். இன்னொரு இன்னொரு முறை சொல்றான், பெரியார் கண்டி இல்லைனா திராவிடம் கண்டி தமிழகத்துல இல்லை என்று சொன்னால் நீ எல்லாம் படிச்சிருப்பியா? மூர்த்தியெல்லாம் நீ வெள்ளை சட்டை போட்டிருக்க முடியுமா? மூர்த்தியெல்லாம் ஷூ போட முடியுமா? திராவிடம் தான் நீ உங்கள் கையை பற்றி கொண்டு, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் இந்த பிசி சூத்திரர்களை எல்லாம் படிக்க வைத்தது எதுன்னா திராவிடம் தான் படிக்க வைத்ததுன்னு சொல்றான். ஒரு சின்ன புள்ளி விவரம், Saint John's George Anglo Indian பள்ளி என்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல நம்ம சென்னையில் இருக்கிற செனாய் நகர்ல பள்ளிக்கூடத்தை தொடங்குறாங்க. எப்போ? ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு, கிட்டத்தட்ட முன்னூறு, இன்றைக்கு கணக்கு போட்டோம்னா முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இங்க பள்ளியை தொடங்கி பசங்களுக்கு சொல்லித்தராங்க. அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டுல சாவித்ரி பூலே என்பவர் முதல் முதலா பெண்கள் படிப்பதற்கான ஒரு பள்ளிக்கூடத்தை மும்பை பூனேவில வந்து தொடங்குறாங்க. அதோட வருடம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இங்க சென்னையில கார்பரேஷன் பள்ளி என்று சொல்கிற பிரைமரி ஸ்கூல் ஒரு நாற்பது பள்ளிக்கூடங்கள்ல ஒரே ஆண்டுல தொடங்கி வைக்கிறார். அந்த பள்ளிக்கூடங்களை தொடங்குவதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள், அதற்கு வேண்டுகோள் வைத்தவர்கள் ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாசர் பண்டிதரும் தான்.
இவங்க ரெண்டு பேரால தான் நாம படிக்கிற கார்பரேஷன் பள்ளிகள் ஆரம்பத்தில் வந்தது. அதுக்கப்புறம் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழுல நம்ம தாம்பரத்தில் இருக்கு இல்லையா, அந்த காலேஜ் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு, பிரசிடென்சி காலேஜ் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது, பச்சையப்பன் கல்லூரி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு, குயின் மேரிஸ் காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, விமென்ஸ் கிறிஸ்டியன் காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, லயோலா காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, விவேகானந்தா காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஸ்டெல்லா மேரிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இப்போ என்னையும் உங்களையும் படிக்க வைத்தது பெரியார்னா அந்த பெரியார் பிறந்தது செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இங்க ராமசாமி நாயக்கர் பிறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அவர் சாகிறார். இப்போ எழுபத்தி ஒன்பதுல பிறந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்த ஆள் மறையிறாரு. ஆனால் இங்கே இவர் பிறப்பதற்கு கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்னால், கிட்டத்தட்ட நூத்தி அறுபது வருடங்களுக்கு முன்னால் இங்க பள்ளிக்கூடம் இங்க தொடங்கப்பட்டிருக்கு. இப்ப சொல்லுங்க, நாம படிச்சதற்கு ராமசாமி தான் காரணம்னு சொன்னா ராமசாமிக்கு பிறந்தவன் ஒன்னா கம்முன்னு போவான், நாம எப்படி போவோம்? இதுதான் சிக்கல். ராமசாமி சில விஷயங்களை செய்திருக்கலாம், ஆனால் எல்லாத்தையும் செஞ்சது ராமசாமி, எல்லாத்தையும் செஞ்சது திராவிடம், எல்லாத்தையும் செஞ்சது பெரியார், அதற்கு பிறகு அண்ணா, அதற்கு பிறகு கலைஞர், அதற்கு பின்னால் முத்துவேல் karunanithi ஸ்டாலின், அதற்கு பின்னால் உதயநிதி, அதற்கு பின்னால் இன்பநிதி வருவார்னு சொல்வதைத்தான் நாம எதிர்க்கிறோம். நீங்க இன்னைக்கு இந்த பட்டியல் சமூக மக்கள்லாம் எல்லா விவரங்களையும் வந்து இன்னைக்கு பெற்றிருக்காங்கன்னா அதுக்கு பெரியார் தான் காரணம். பெரியார் என்ன செஞ்சார் தெரியுமா? ஏன் நாம் பெரியார் மாயை உடைக்கணும்னு நினைக்கிறோம்னு சொன்னா, எல்லா விஷயங்களும் இங்கே பெரியாரிலிருந்தே தொடங்கப்படுகிறது அப்படின்னு ஒரு மாயை நம்ம ஏற்பாடுத்தி வச்சு வச்சுட்டோம். என்ன பெரியார் உங்களுக்கு என்ன செஞ்சார்? பெரியார் வைக்கத்துல பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள கூட்டின்னு போனார். சரி, பெரியார் வைக்கத்துல கேரளாவுல பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள கூட்டி போனார். அந்த பெரியார் பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள கூட்டிக்கு போவர் வர அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிற போது தமிழகத்துல கோயிலுக்குள்ள நாம எல்லாம் சலிசா போயிட்டு வந்தோமா? தமிழகத்துல அன்னைக்கு பெரிய பட்டியல் சமூக மக்கள் கோயிலுக்குள் போகிற அனுமதி இருந்ததா என்ற கேள்வியை இதுவரை எவனும் கேட்கல. அதால தான் எதற்கெடுத்தாலும் பெரியாரை கொண்டு வந்து பெரியாரை கொண்டு வந்து நம் முகத்தின் முன்னால் காட்டுறாங்க. அதால அந்த வைக்கம் போராட்டம் என்பது ஒரு சீட்டிங் போராட்டம், ஒரு ஏமாற்று போராட்டம் என்று சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கிறோம். இப்போ உங்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு போனவர் பெரியார் தான் சொல்லாம இருந்திருந்தா நாம இந்த விவரத்தை எடுத்து சொல்லுவதற்கான தேவையே நமக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கு நீங்கள் எல்லாம் போறீங்கன்னா அதற்கு காரணம் பெரியார், அதற்கு அடிப்படையில் காரணம் அந்த வைக்கம் போராட்டம் அப்படின்னு சொல்றாங்க. வைக்கம் போராட்டம்னா கேரளாவில் இருக்கிற சோமநாதர் கோயில் ஒரு சிவன் கோயில். அந்த கோயிலை சுத்தி ஒரு நாலு வீதி, நாலு தெரு இருக்கு. அந்த நாலு தெருவுக்குள்ள அங்க இருக்கிற ஈழவர் மற்றும் புலையர் என்று கேரளாவில் சொல்லப்படுகிற அந்த கீழ் சாதின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க பாதியில கொஞ்சம் கம்மியானவங்க, அவங்க போகக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருந்தது அந்த நாலு வீதிகள்ல. அப்படி இருக்கிற போது கவர்னா என்கிற ஒரு பிற்பட்ட சாதி இல்ல மேல் சாதி என்று சொல்கிற மக்கள் தான் அந்த ஆதிக்கத்தை செய்ததாக அங்கே அப்போது நிலவியது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டி கே மாதவன் அப்படிங்கிற ஒரு மலையாளி congress கட்சிக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். நெல்லைக்கு வந்து அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல காந்தி அவர்கள் வரார். காந்தியிடம் போய் எங்க ஊர்ல கேரளாவில் இந்த சோமநாதபுரம் கோயிலை சுத்தி இருக்கிற வீதிகள், கோயிலுக்குள்ள இல்ல வீதிகளையே, அந்த கோயிலை சுத்தி இருக்கிற நான்கு புற வீதிகளிலும் பட்டியல் சமூக மக்கள், குறிப்பிட்ட இந்த இரண்டு சமூக மக்களும் அனுமதிக்க மறுக்கிறார்கள். எனவே congress இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று முதல் முதலாக கோரிக்கை வைத்தது நம்ம டி கே மாதவன்ற ஒருத்தர். அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு காந்தி என்ன சொல்றாரு, இந்தியாவில் இருக்கிற எல்லா கோயில்களையும் எல்லா மக்களும் உள்ளே போய் வருவதற்கான உரிமை இருக்கிறதுன்னு அவரு வடக்கு இருந்து சொல்லிட்டு அவர் அங்கேயே இருந்துட்டாரு. அப்போ திரும்பவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல காக்கிநாடாவில் congress மாநாடு ஒன்று நடக்குது. அந்த மாநாட்டில் இதே கேரளாவை சேர்ந்த நபர்கள் எல்லாம் போய், ஏற்கனவே காந்தி வேற சொல்லியிருக்காரு எல்லாரும் கோயிலுக்குள்ள போலான்னு, முதல்ல நாங்க கோயிலுக்குள்ள போறோமோ இல்லையோ கோயிலை சுத்தி இருக்கிற அந்த வீதிகள்ல எங்களை அனுமதிக்கணும்னு திரும்பவும் அந்த மாநாட்டில் ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது. ஏன்னா அப்போ congress தான் வலிமையான கட்சியாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. பிறகு திரும்பவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல எர்ணாகுளத்துல ஒரு congress கட்சி மாநாடு போடுது. அந்த மாநாட்டிலும் இந்த கோரிக்கை வைக்கப்படுகிறது. அப்போ கேரளாவை சேர்ந்த கே எம் பணிக்கர், எர்ணாகுளம் பகுதி எர்ணாகுளம் சேர்ந்தவர், ஒரு போராட்டத்திற்கு ஆதரவு கேட்கிறார் congress கட்சி கிட்ட. உடனே சரி congress கட்சி சார்பா அந்த போராட்டத்தை தொடங்குங்கள் என்று அன்றைக்கு congress கமிட்டி தேசிய தலைவராக இருந்த காந்தி அவர்கள் சொல்றாரு. இப்படி முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த போராட்டம் தொடங்குது. போராட்டம் தொடங்கப்பட்ட போது போலீஸ் அதற்கு தடை விதிக்குது. முதல் நாள் போராட்டம் நடைபெறுகிறது. அந்த முதல் நாள் போராட்டத்தில் வெறும் மூன்று நபர்கள் கலந்து கொண்டு கைதாகிறாங்க. பிறகு இரண்டாவது நாளும் திரும்பவும் அந்த போராட்டம் தொடங்குது. அப்பவும் எந்த வெகு மக்களும் அதற்கு ஆதரவு அளிக்காமல் அந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் தான் அந்த போராட்டத்தை நடத்துறான். திரும்பவும் அதே மூணு பேர் கலந்து கொண்டு அந்த போராட்டத்தை செய்கிறாங்க. திரும்பவும் அந்த மூணு பேரை காவல்துறை கைது செய்து அதுல வந்து அந்த மூணு பேர்ல அந்த பேர்கள் வந்து T K Madhavan, K P Kesava Menon, George Joseph என்கிற அன்றைய கேரளாவின் congress கமிட்டி தலைவராக இருந்த ஜார்ஜ் ஜோசப்பும் அதில் கலந்துகிறார். இவர்கள் மூணு பேரை ஆறு மாசம் கடுங்காவல் தண்டனையை அன்றைக்கு இருந்த அரசு விதித்து ஜெயிலில் போடுது. உடனே இந்த போராட்டம் நசுங்கிவிடக் கூடாது என்று நாராயணகுரு என்ற ஒரு சாமியார் ஒரு சாமியார் நாராயணகுரு என்றவர், என்னுடைய அந்த சோமநாதபுரம் கோயில் பக்கத்தில் என்னுடைய ஆசிரமம் இருக்கு, என்னுடைய ஆசிரமத்தை போராட்டக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம், இங்க இருக்கிற கேரள மக்கள் இந்த இழிவுக்கு எதிராக நாம் போராட அணிதிரள வேண்டும், போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த மூணு நபர்களை அரசு சிறையிலே வைத்திருக்கிறது, எனவே எல்லாரும் போராட வாங்க.